காஞ்சிபுரம் தாண்டவா டான்ஸ் ஸ்டுடியோ பதினைந்தாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு சமையல் போட்டி நடைபெற்றது.
கருப்பு உளுந்து நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அதை லட்டா யூஸ் பண்ணுற எல்லா ஃபுட்டுமே எடுத்துகிட்டு வந்துருக்குது. ஹெல்த் ஃபுட் தான். நீங்களும் இந்த மாதிரி ஃபுட்டை உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அடுத்தது நெருப்பு இல்லாத ஒரு சமையல் என்ன அப்படின்னா இளநீர் தேங்காய் பால் பாயாசம். செவ்வாழை தேங்காய் டம்ளரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா செவ்வாழை போடணும். செவ்வாழை நம்ம நம்மளாம் கூலாக.
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் வெங்கடேஸ்வரா ஆர்த்தோ மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் விஷ்ணுவர்தன் கலந்து கொண்டு போட்டியில் கலந்து கொண்ட இருபத்தொன்று மகளிரில் சிறப்பாக சமையல் செய்த ஐந்து மகளிருக்கு பரிசுகளை வழங்கினார்.
அண்ணா ஜி பேசுனதில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ சாரை வந்து நம்ம டாக்டரை வந்து ஒரு சின்ன ஒரு ஹானர். நம்ம டிடிஎஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக ஒரு சின்ன
காலை வணக்கங்கள். Fifteenth annual day celebration Thandava dance ஸ்டுடியோவை இவ்வளோ ஒரு பதினஞ்சு வருஷமாக இவ்வளோ சீரும் சிறப்பமாக நடத்தி இவ்வளோ ஒரு நன்மதிப்பை பெற்று இவ்வளோ த பெற்றோர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அந்த அன்பு அந்த அன்பும் கலந்துன்றது நான் இன்னைக்கு பார்த்தேன். அந்த டேஸ்ட்டில் வந்து அது தெரிஞ்சுது.
இன்னும் நல்லா கிளாப் பண்ணலாம். ஆ எல்லாருக்கும் எனர்ஜி. இன்னும் ஒரு முறை அவங்களுடைய வெற்றிக்கான ஒரு கரகோஷம்.
அதைத் தொடர்ந்து நடைபெற்ற டான்ஸ் போட்டியில் சிறப்பு நடுவர்களாக விஜய் டிவி கொரியோகிராபர் சூர்யா, ஜோடி நம்பர் இரண்டு கோரியோகிராபர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கினார்கள்.
Okay, come on please.